Hi friends, welcome to Chandra's Kitchen.
Chandra's Kitchen subscribe செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
இன்றைக்கி நம்மளுடைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான egg fried rice தான் செய்ய போகிறோம். இந்த எக் ஃப்ரைட் ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா நான் வந்து பாஸ்மதி ரைஸ்லாம் யூஸ் பண்ணலை. சாதாரணமாக நம்ம சாப்பாட்டு அரிசியை தான் யூஸ் பண்ணி இந்த fried rice செஞ்சுருக்கேன். ஏன் வந்து நான் சாப்பாட்டு அரிசியை யூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இதை லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாம், இல்லை பெரியவங்களுக்கு கூட இதை நம்ம லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாம். நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் சேர்க்கும் போது மதியத்துக்குள்ளே அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வெறப்பாகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறது வந்து சாப்பாட்டு அரிசியில் இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி கொடுத்து அனுப்புகிறேன். இந்த egg fried rice வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பெரியவங்களுக்கும் இது கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம காலையில் நேரத்தில் அவசரத்தில் செய்யும் போது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த லஞ்ச் பாக்ஸை நம்ம செஞ்சிடலாம். இப்போ நம்ம egg fried rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் காஞ்சதும் ஒரு துண்டு இஞ்சியை வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பொரிஞ்சிடுச்சு. இது கூட நான் வந்து காய்கறிகள் கேரட், பீன்ஸ், குடை மிளகா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சமாக கோஸ் இதை வந்து நான் சேர்த்து நல்லா இதை வதக்கிடுறேன். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா காய்கறி ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ இது கூடவே நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வதக்கிடுறேன். இந்த காய்கறியெல்லாம் ஒரு பாதி அளவுக்கு வெந்ததும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோயா சாஸ் அரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சோயா சாஸ்லாம் வந்து சேர்க்க வேணான்னா பரவாயில்ல. நான் வந்து அரை ஸ்பூன் சோயா சாஸ், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம முட்டையை வந்து இதில் உடச்சி ஊற்றிடலாம். முட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே கலந்து விட்டுறலாம். இந்த முட்டை வந்து ஒரு முக்கால் பதம் வந்து நல்லா வந்து வெந்துடும். வெந்த உடனே நம்ம வந்து வடித்து வச்சுருக்க சாதத்தை இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சாதம் வடித்து வச்சு உடனே சேர்க்கணும்லாம் இல்லை. இப்போ நம்ம வந்து லெஃப்ட் ஓவர் ரைஸ் ஏதாவது வச்சுருந்தோன்னா கூட அதை சேர்த்து நம்ம வந்து உடனே நம்ம அதை செஞ்சு சாப்பிட்டுடலாம். குழம்பு இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக நம்ம வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ வந்து காரத்துக்காக நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூளை வந்து இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இந்த மிளகு காரம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு லிமிட்டாக இருக்கணும். அதிகமாக சேர்த்திங்கன்னா அது வந்து மிளகு சாதம் மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய சுவையான egg fried rice ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து கொஞ்சம் எக்கை மட்டும் தனியாக வந்து பொரித்து கூட இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா முட்டை வந்து நிறைய இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். குழந்தைங்க வந்து அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. அதனால் தனியாக நான் வந்து பொரித்து இதுக்கு மேலே போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக் ஃப்ரைட் ரைஸை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.